சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான வெங்காய thuvayal வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானோன்னா ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருங்க. இதுக்கு கூட வந்து நாலு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதை நீளமாக வெட்டி சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். இனி இதில் வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. ஜீரகம் வந்து அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ரொம்ப நிறைய ஜீரகம் சேர்க்க தேவையில்லை, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். ஜீரகத்துக்கு கூட வந்து தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து லைட்டாக பிங்காகிற வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப கலர் மாற வரைக்கும் வதக்கிறாதீங்க, thuvayal அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக பிங்காகி வரும்போது இதில் ஒரு சின்ன உருண்டை புளியை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டு அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. இனி மிளகாத்தூள் சேர்க்கணும். நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இது காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் ஒத்துக்காதுன்னா நீங்கள் அளவு குறைச்சிக்கோங்க. மிளகாத்தூளையும் போட்டு அந்த பொடி வாசனை போக ஒரு வதக்க வதக்கி விட்டுடலாம். இனி கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையவே நான் சேர்த்துருக்கேன். இது இப்போ சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு புதினா டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க புதினா இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து புதினா ஒரு அஞ்சாறு இலை சேர்க்குறேன். இதை சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இது நல்லா ஆறட்டு. வெங்காயம் நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இல்லை தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துடலாம். அதேமாரி ரொம்ப பேஸ்ட்டாக அந்த thuvayal அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கட்டு. இப்போ அரைச்ச வந்து thuvayal வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இனி இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு சேர்க்கணும். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நிறைய இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த thuvayalில். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம அந்த thuvayalில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ thuvayal ரெடி. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.